கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு, காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நம் காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணக்கூடிய தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. சங்கீதக்காரர் விதமாக சொல்லுகிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வசனத்தில் மூன்று காரியங்களை நாம் கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. முதலாவது, நாம் நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒரு மனைவி ஒரு மனிதனை திருமணம் செய்யும்போது தன் வாழ்க்கை முழுவதையும் அவனுக்கு அர்ப்பணிப்பது போல நாமும் நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஜீவிக்கும்போது தேவன் நம்முடைய வாழ்வில் ஆளுகை செய்கிறார். நாம் எவ்விதமாக தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்தோமோ அவ்விதமாய் கர்த்தர் கிரியையும் செய்கிறார். அதோடு கூட நம்முடைய ஜீவியத்தில் நடப்பதையும் நாம் உணர முடியும். ஒருவேளை பத்து சதவீதம் ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒரு சிலர் அவருடைய வாழ்க்கையில் ஐம்பது சதவீதம் ஒப்பு கொடுக்கிறவர்களும் உண்டு. ஆனால் நம்முடைய ஜீவியத்தில் பத்து சதவீதம் தேவனுடைய கிரியை நாம் செய்வோமேயானால் அவரும் அவ்விதமாகவே அதுக்கேற்ற பலனை தருவார். எனக்கு அருமையானவர்களே, நமது வாழ்வை ஒப்பு கொடுப்பதனால் இந்த காரியங்களை நாம் சரிவர ஆராய முடியும். நமது வாழ்வை ஒப்பு கொடுத்தால் தேவன் தமது வாழ்வில் ஐம்பது சதவீதம் கிரிகை செய்வார். நூறு சதவீதம் தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுத்து வாழ்வோமேயானால் நம்முடைய வாழ்வில் தேவனுடைய செயல்கள் நடப்பதை மற்றவர்கள் காணும்படியாக செய்வார். எனவே முதலாவது நாம் நம்மை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதில் எத்தனை சதவீதம் நாம் கர்த்தருக்குள் ஒப்பு கொடுத்திருக்கிறோமோ அவ்விதமான வாழ்க்கைகள் நடைபெறும். குறைந்தது நாம் ஐம்பது சதவீதம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமேனால் நூறு மடங்காக கூட அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கிறோம், அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பது ஆகும். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று வேதம் கூறுகிறது. தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருப்பது என்பது வேறு, உறுதியான நம்பிக்கை என்பது வேறு. உறுதியான நம்பிக்கை என்ன சொல்லும்போது, யோபு சொன்னது போல அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். மீண்டுமாய் சொல்லுகிறேன், யோபு சொன்னது போல அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று கூறுவதாகும். இதற்கு அர்த்தம், என்ன நடந்தாலும் கர்த்தரையே நான் நம்புவேன் என்று சொல்லுகிற ஒரு மனிதனுடைய அந்த நம்பிக்கை தான் உறுதியான நம்பிக்கையாகும். அப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்கள் தங்களை முழுமையாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடியும். தேவன் அவருடைய ஒப்பு கொடுத்தலை அறிந்து அவர்கள் காரியங்களை தேவன் பொறுப்பெடுத்து எல்லாவற்றையும் ஜெயமாக தர அவர் வல்லவராய் இருக்கிறார். இங்கு வாசிக்கிறோம், ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களில் அவன் தேவனை தேட மனதிறங்கி வந்தான் என்றும், அவன் கர்த்தரை தேடிய நாட்களிலே தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார் என்றும் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை நேசிப்பதிலும் அவருக்காக நாம் ஜீவிப்பதிலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதலும் மிக முக்கியமாக இருக்கிறது. இங்கு பார்க்கிறோம், ஓசையா ராஜாவினுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவன் கர்த்தரை தேடிய போது அந்த நாட்களிலெல்லாம் அவனுடைய காரியங்கள் ஜெயமாய் மாறியது என்று பார்க்கிறோம். அதுபோலவே முழுமையாய் கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து உறுதியான நம்பிக்கையோடும் கர்த்தரை தேடும்போது நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் வாய்க்கச் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே நம்முடைய காரியங்களை முதலாவது நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். அப்போது நம்முடைய காரியங்களை அவர் வாய்க்கச் செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.